அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு களம் இறங்கிய மிக முக்கிய கிரகநிலைகள், இதன் காரணமாக இது நடந்தே தீரும், மறுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மாசி மாதம் முடிவதற்குள் எப்பேற்பட்ட மாற்றங்கள் அதிரடியாக ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு மாசி 1ஆம் தேதி முதலே மிக வலுவாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் சனியுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார். அது மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் சனி மற்றும் சூரியனின் இணைவு சற்று சாதகமற்ற சேர்க்கையாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே சில விரயங்கள் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருங்க. நிச்சயமாக அந்த விரயங்களை கட்டுப்படுத்துவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மாசி 9ஆம் தேதியிலிருந்து சுகஸ்தானத்தில் மங்களக்காரகரான செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற போகிறார். மாசி 14ஆம் தேதியிலிருந்து வித்யாகாரகரான புதன் ஜென்மத்தில் நீச்சம் பெறுகிறார். ராசி 25ஆம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் மாசி 20ஆம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்புகிறார். இப்படி இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளில் அதிரடியான மாற்றம் ஏற்படும் போது மற்ற கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருக்கிறார். சுகஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏழரை சனியில் நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயத்தில் சனி மற்றும் சூரியன் இணைந்து சஞ்சரிப்பது சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முற்பகுதியில் அவர்களுடன் புதன் இணைந்திருப்பதால் சற்று சிரமங்கள் குறையும். ஆனால் பிற்பகுதியில் அதிக கவனம் தேவை. என்றால் வித்யாகாரகரான புதனும் ஜென்மத்தில் நீச்சம் பெறுகிறார். அது மட்டுமல்லாது ஜென்மத்தில் ஏற்கனவே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். ராகுவும் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இந்த வேளையில் 3 கிரகநிலைகள் ஜென்மத்தில் வீற்றிருப்பதால் மந்தமாக பணிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுகஸ்தானத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் செவ்வாய் வலம் வரப்போகிறார். எனவே அதிரடியாகவும் தலாரடியாகவும் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரன் 12 இடங்களிலும் மாறி வலம் வருவார். எனவே சிறிதளவு மாற்றத்தை உபரிவிதமாக முன்னேற்ற வாய்ப்புகளாக நிச்சயமாக மாற்றி கொடுப்பார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரக நிலைகளிலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த மாசி மாதத்தில் அதிரடியான மாற்றம் குடும்பம் சார்ந்த பணிகளில் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏழரை சனியில் முதல் 2.5 ஆண்டுகளின் ஆதிக்கம் நிறைவடையக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட செலவுகள் சற்று கட்டுக்குள் அடங்காத சூழலை தான் ஏற்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் நிச்சயமாக கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் மிக முக்கிய அத்தியாவசிய தேவைகளை தவிர மற்ற விஷயங்களுக்கு கடன் வாங்காமல் இருந்தால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை நிச்சயமாக தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் சில நேரங்களில் அதீத பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் மற்றவர்களிடம் கடன் வாங்கி முதலீடு செய்வதால் சில இழப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே விரய சனி முடிந்து ஏழரை சனியில் ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்க இருக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் சுகஸ்தானத்தை நோக்கி ராசியின் அதிபதி விரைந்து கொண்டிருப்பதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் நெருங்கிய உறவினர்களுக்கிடையே ஏற்பட்டு வந்த ஒற்றுமை குறைவு என்பது சற்று ஒற்றுமை பலப்படும். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு மனதில் நிம்மதி ஏற்படக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இந்த வேளையில் நிறைவாக மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே சரியாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவசரம் காட்ட வேண்டாம். அவசரப்பட்டு விரைவாக செய்ய வேண்டும் என தவறாக செய்வதால் பின்னர் அதை திரும்பவும் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். எனவே நிதானமாக பொறுமையாக மேற்கொண்டாலும் கூட அவற்றை நேர்த்தியாகவும் செம்மையாகவும் மேற்கொண்டால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் தொழில் ரீதியான சிக்கல்களையும் தவிர்த்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக முக்கிய கிரகநிலைகள் களமிறங்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக சந்திக்க முடியும். ஏனென்றால் தற்காலிக பணியில் உள்ளவர்கள் பணி நிரந்தரத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாக சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அப்படி செயல்படும் போது மிக சிறப்பான நல்ல மாறுதல் தடை தாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதிலும் சந்தேகமே இல்லை. தொழில்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் எதை செய்தாலும் அளவாக மேற்கொள்வது நிச்சயமாக பல பிரச்சனைகளை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கவலை இல்லாமல் உங்களுக்கு சில முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். மூலப்பொருட்கள் சந்தை நிலவரத்தில் மாற்றம் ஏற்பட்டாலும் கூட மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பு நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது தனித்து செயல்படுவதை விட ஏழரை சனியின் இந்த காலகட்டத்தில் கூட்டு முயற்சியாக ஈடுபடுவது பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து உறுதியாகவே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். பிறகு பகுதியில் வக்ரமும் பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான வாய்ப்புகள் ஓரளவிற்கு சீராக இருக்குங்க. அவர் வக்ரம் பெறக்கூடிய வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் அவற்றை நிதானமாகவும் பொறுமையாகவும் கையாளக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளை கூட கனகச்சிதமாக மீண்டும் சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மீனராசிக்காரர்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக நுணுக்கமாகவும் செம்மையாகவும் பல திட்டங்களை செயல்படுத்தி மிக சிறப்பான முறையில் வளர்ச்சியையும் முன்னேற்ற பாதையையும் சரியான முறையில் திட்டமிட்டு யூகம் வகுத்து மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து மிக சிறப்பாக செயலாற்றக்கூடிய அற்புதமான தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவது பொறுமையும் சாதுரியமும் மிக பெரிய அளவில் சாதகமாக மீனராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கி முன்னேற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில் விரய சனி முடிந்து ஜென்ம சனி துவங்க போகிறது. எனவே எண்ணத்தில் கூடுதல் கவனம் மிக முக்கியமாக தேவை. கல்வி சார்ந்த விஷயங்களில் மன நாட்டம் என்பது சற்று குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீனவர்களின் கல்வி சார்ந்த மீனராசி குழந்தைகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான மாறுதல் உங்களை தேடி வரப்போகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நினைப்பதை காட்டிலும் புதிய முதலீடுகள் மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் ஆடு மாடு கோழி வளர்ப்பு போன்றவற்றில் சிறப்பான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை தடையில்லாமல் சந்திப்பதற்கான நல்ல யோகம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு மீனராசிக்காரர்கள் உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வரும்.